மகனுக்காக துறவறம் பூண்டு ஜீவசமாதி அடைந்த தாய்.
Marmam.
சென்னை திருமுல்லை வாயலில் அமைந்திருக்கிறது ஆத்மஞானி யோகி annai Neelamaiyaar என்பவரின் ஜீவசமாதி. இந்த நீலம்மையார் பற்றி சொல்லப்படும் தகவல்கள் ஆச்சரியப்படுத்துகின்றன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்த இவர் இங்கு எப்படி வந்தார் என்பது ஒரு ஆச்சரியமான பின்னணிதான். 3 மகள்கள் மற்றும் மகன் இவருக்கு இருந்த நிலையில் மகனுக்கு திருமணத்தில் நாட்டம் இல்லாமல் துறவரம் மேற்கொள்ள ஆசைப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்காக கன்னியாகுமரியிலிருந்து கேரளாவிற்கு தன் மகனை அழைத்துச் சென்றாராம் இந்த நீலம்மையார். அங்கு இவர்களை பார்த்த sivananda paramahamsa என்கிற மகான் மகனை விட்டுவிட்டு தாயை தீட்சை பெற்றுக் கொள்ளச் சொன்னாராம். இதனால் தனது நகைகள் போன்றவற்றை துறந்து உடனடியாக துறவரத்தில் ஈடுபட்டிருக்கிறார் நீலம்மையார். துறவரத்தில் ஈடுபட்ட நாள் முதல் வெள்ளை ஆடையை அணிவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். தனது மகன் வேலை நிமித்தமாக கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு வந்தபோது அவரும் வந்து தங்கியிருக்கிறார். அப்போது தனது மன ஓட்டத்தில் திருமுல்லை வாயிலில் இருக்கும் இதோ இந்த சிவன் கோவிலின் கோபுரம் தெரிந்ததாகவும் அங்கு வந்து வழிபட வேண்டும் என்றும் இவர் கூறியதாக சொல்கிறார்கள். அதன் பிறகு இந்த திருமுல்லை வாயிலுக்கு வந்தவர் இங்கேயே தவம் புரிந்து ஆன்மீக தொண்டாற்றி இருக்கிறார்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 மகள் ஒரு மகன். கல்யாணம் ஆனதுமே அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வருத்தமாக இருந்தது. அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப அம்பால வேண்டி பிறந்தவர் தான் வந்து அவங்களுடைய மகன், கடைசி குழந்தை. அவங்க பையனுக்கு வந்து கல்யாண வயசு வரும்போது அவர் வந்து என்ன சொல்லிட்டார், இந்த மாதிரி எனக்கு வந்து கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் வந்து துறவரம் எடுத்துக்க போகிறேன், நான் வந்து என்ன சொல்லலாம் தீட்சை எடுத்துகிட்டு நான் சித்த வித்தை கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க போல். அதை மீறி அவர் இல்லை நான் போயே ஆகணும் அப்படின்னோடனே சரி ரொம்ப மன கஷ்டத்தோடு தான் அவங்க வந்து சரி நீங்கள் போகிறதே போகிறீங்க, நான் வரப்போ அவங்க கூட உன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வடகரை சிவானந்த பரமஹம்சர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சித்த சமாஜத்தை நிறுவினவர். ஸோ எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ சிவானந்தர் கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க அவங்களோட பையனை, கேரளாவில் இருக்க வடகரை. ஸோ அங்கே போனப்போ என்ன ஆயிருக்கு, சிவானந்தர் இவங்களையும் இவங்க பையனையும் பார்த்துட்டு இவங்க உன்னுடைய மகனுக்கு வந்து இந்த பிராப்தம் இல்லை, உனக்கு தான் இருக்குது. ஸோ நீலாம்பாள் நீ வந்து தீட்சை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீட்சை எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உடனே அவங்களுடைய திருமாங்கல்யம், அதுக்கப்புறமா அவங்க போட்டிருந்த நகை எல்லாத்தையுமே வந்து கழட்டி கோயிலில் உண்டியலில் போட்டாங்க. அவங்க கன்னியாகுமரியில் வந்து பல காலம் அங்கே சித்த வித்தை பழகிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் வந்து அவங்க தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களோட தியானத்தில் இங்கே இப்போ இங்கே திருமுல்லை வாயிலில் இருக்கிற இந்த மாசிலாமணீஸ்வரருடைய கோயிலும் அந்த அதை ஒட்டியுள்ள அந்த குளமும் வந்து திருக்குளமும் அவங்களோட இது தியானத்தில் தெரிஞ்சிருக்கு. அப்போது அவங்க வந்து அவங்க கிட்ட வர அந்த ஒரு சிஷ்யர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு கோயில் வந்து என்னுடைய தியானத்தில் எனக்கு தெரிஞ்சது, இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே இந்த மாதிரி திருமுல்லை வாயிலில் தான் இருக்குது அப்படின்னோடனே அம்மா அப்போ தான் அயனாபுரத்துலேருந்து புறப்பட்டு இங்கே திருமுல்லை வாயிலில் வந்து அடைஞ்சாங்க. ஸோ திருமுல்லை வாயில் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே தான் அவங்க வந்துட்டு மெயினாக வந்து பல காலம் தியானம் பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய இப்போ ஒரு ஜீவசமாதி அமைஞ்சிருக்கிறதும் இந்த திருமுல்லை வாயில் ஸ்தலத்தில் தான்.
இங்கு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு பலவித நன்மைகளை நீலம்மையார் உருவாக்கி கொடுத்ததாக சொல்கிறார்கள். இதோ இந்த பெண்மணிக்கு குடும்ப பிரச்சனை தீர குங்குமம் கொடுத்ததாக கூறுகிறார்.
எனக்கு கல்யாணம் ஆகி சில ரொம்ப கொஞ்ச நாள் பொறுத்து ஒரு பிரச்சனை, குடும்ப பிரச்சனையால் வந்து கஷ்டப்பட்டேன். அம்மா ஒரு குங்குமத்தை கொடுத்து, இது நீ டெய்லி வச்சிக்கோ, நீ நல்லா மேலும் மேலும் நல்லா இருப்பேன்னாங்க. அந்த குங்குமத்தை வச்சு தைரியமும் மனக்குழப்பம் இல்லாத நிம்மதியாக வாழ்ந்தேன். அம்மா ஜீவ சமாதி ஆக சொல்ல நான் சின்ன பிள்ளை, காலை மடித்து உக்கார வச்சு சந்தனம் வில்வ இலையெல்லாம் போட்டு அப்படியே எழுப்பி ஜீவ சமாதி ஆக்குனாங்க. அதுவும் எனக்கு நல்லா தெரியும். அம்மாவுடைய அம்மா ஆச்சியும் எனக்கு ரொம்ப தெரியும். சின்ன பிள்ளைங்க குடுகுடுன்னு வந்து ஓடி விட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி போவோம்.
இந்த பெண்மணி சிறு வயதில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது நீலம்மையாரிடம் வேண்டிக் கொண்டால் நல்ல படிப்பு வரும் என்று சொல்கிறார். இதே போல அவர் கல்கண்டு கொடுத்ததையும் அவர் கொடுத்த கஞ்சி குடித்ததையும் நினைவு கூறுகிறார்.
நீலா அம்மையார் ரொம்ப எனக்கு பழக்கம். நாங்கள் படிக்க சொல்லலாம் வந்து அம்மா உன்ட்ட பாஸ் ஆகணும்மா, நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், பாஸ் ஆகணும் வேண்டிக்கின்னு போவோம். அதேமாதிரி படிப்பு நல்லா ஞாபகத்துக்கு வரும், நல்லா படிப்போம். டெய்லி சாயங்காலம் வந்து கற்கண்டு பேரிச்சம்பழம் எல்லாம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு போவோம். மார்கழி மாதமானா கஞ்சி ஊற்றுவாங்க. எல்லோரும் வந்து குட்டி குட்டி பசங்களாக சொல்ல வந்து வாங்கிட்டு போவோம். அது ஒரு திருப்தி. கஞ்சி குடி தேங்காயெல்லாம் துருவி போட்டு மணமாக இருக்கும், குடிப்போம்.